கர்நாடகத்தில் பதினான்கு தொகுதிகளில் இன்னும் சற்று நேரத்தில் வாக்குப்பதிவு தொடங்க இருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக அங்கிருந்து இணைகிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், தற்போது நீங்கள் எந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாக்குப்பதிவு மையத்தில் இருக்கீங்க? அங்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு?
நிச்சயமாக கர்நாடகாவில் மொத்தம் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு தொகுதிகளில் ஏற்கனவே பதினான்கு தொகுதிகளுக்கு கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தேர்தல் முடிவடைந்த நிலையில் அடுத்த கட்டமாக மீதம் இருக்கக்கூடிய பதினான்கு தொகுதிகளுக்கும் தான் இன்று தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக மத்திய மற்றும் வட கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சிக்கோடி, பெல்காம், பாகல்கோட் உள்ளிட்ட ஒரு பதினான்கு தொகுதிகளுக்கான இந்த தேர்தல் தான் இன்னும் சற்று நேரத்தில், அதாவது ஏழு மணிக்கு இந்த வாக்குப்பதிவு என்பது தொடங்க இருக்கின்றது. தற்பொழுது நான் இருக்கக்கூடிய பகுதி என்பது ஷிமோகா தொகுதிக்கு உட்பட்ட நகரில் ஒரு வாக்குச்சாவடியில் தான் இருக்கின்றேன். இந்த பதினான்கு தொகுதிகளிலுமே மொத்தமாக ஒரு இருநூற்றி இருபத்தி ஏழு வேட்பாளர்கள் இந்த களத்தில் இருக்கிறார்கள். வாக்காளர்களை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக இரண்டு லட்சத்து ஒரு அறுபதாயிரம் இரண்டு கோடியே அறுபதாயிரம் வாக்காளர்கள் வாக்களிக்க இருக்கிறார்கள். இவர்களுக்காக இருபத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூன்று வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கான ஏற்பாடுகள் அனைத்துமே முடிக்கப்பட்டு தயார் நிலையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் இந்த வாக்குப்பதிவு என்பது தொடங்க இருக்கின்றது. இதற்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் விரிவாக செய்திருக்கின்றது. இந்த பதினான்கு தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் பல்வேறு முக்கிய வேட்பாளர்களும் கூட களத்தில் இருக்கிறார்கள். குறிப்பாக முன்னாள் முதலமைச்சர் ஜெகதீஷ் ஷெட்டர், அதேபோல் பசவராஜ் பொம்மை, ஒன்றிய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி, முன்னாள் துணை முதலமைச்சர் கே எஸ் ஈஸ்வரப்பா, கா இதில் ஷிமோகா தொகுதியில் சிவராஜ் குமார் நடிகருடைய மனைவி கீதா, அதே போன்று எடியூரப்பாவினுடைய மகன் ராகவேந்திரா உள்ளிட்ட முக்கிய வேட்பாளர்களும் இந்த களத்தில் இருக்காங்க. இந்த வெயில் காலம் அப்படிங்கிறதுனால ஒரு பலத்த ஒரு பிரத்யேகமான ஏற்பாடுகளும் கூட செய்யப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது நான் இருக்கக்கூடிய இந்த தொகுதி வாக்குச்சாவடியை பொறுத்த வரைக்கும் வாக்காளர்களை கவர்வதற்காக தேர்தல் ஆணையம் ஒரு பிரத்யேக ஏற்பாடுகளை செய்திருக்கின்றது. அதுதான் அரண்மனை வடிவிலான ஒரு வாக்குச்சாவடியை இங்கே இந்த பகுதியில் வந்து அமைச்சிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய பணியாளர்களும் கூட அனைவருமே வாக்கு ராஜ அலங்காரத்தில், அதாவது ஒரு அரண்மனையில் இருக்கக்கூடிய ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய சிப்பந்திகளாகத்தான் இங்கே பணியில் இருக்கிறார்கள். தற்பொழுது இந்த வாக்குச்சாவடியில் மாதிரி வாக்குப்பதிவு அப்படிங்கிறது இப்போ தற்பொழுது முடிவடைந்து வாக்கு பதிவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு ஒரு தயார் நிலையில் தற்பொழுது இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம பார்க்குறோம். வாக்காளர்களும் கூட ஓரிருவர் இந்த பகுதிக்கு வந்து தற்பொழுது தங்களுடைய வாக்குகளை செலுத்துவதற்காகவும் கூட காத்திருக்கிறார்கள். இந்த வாக்குச்சாவடியில் வரக்கூடிய வாக்காளர்கள் தங்களுடைய வாக்குகளை செலுத்தியதற்கு பிறகாக இங்கு அமர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கொள்வதற்கு, அதாவது ராஜா உடையில் வந்து ஒரு கிரீடம் வைத்து அவர்கள் இந்த ஃபோட்டோ எடுத்துக்கொள்வதற்கான ஒரு பிரத்யேக ஏற்பாடுகளும் கூட இந்த வா இந்த வாக்குச்சாவடியில் செஞ்சுருக்காங்க. இது இந்த மாதிரியான எதற்கான இந்த ஏற்பாடுகள் அப்படிங்கிறத இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகிட்ட கேட்கலாம். இப்போ இந்த மாதிரியான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுருக்கீங்க, இதெல்லாம் எதற்காக?
ಸರ್, ಇದು ಮತದ ಮತದಾರರನ್ನು ಆಕರ್ಷಣೆ ಮಾಡಲಿಕ್ಕೆ ಈ ಒಂದು ವ್ಯವಸ್ಥೆಯನ್ನು ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದೀವಿ. ಇಲ್ಲಿ ಜಿಲ್ಲಾ ಪಂಚಾಯತ್ ಶಿವಮೊಗ್ಗ ಮುಖ್ಯ ಕಾರ್ಯನಿರ್ವಹಣಾಧಿಕಾರಿಗಳ ಕಚೇರಿ. ಇಲ್ಲಿ two eighty three booth number. ಇಲ್ಲಿ ಒಂದು ಮಾದರಿಯಾಗಿ ಒಂದು ಮತಗಟ್ಟೆಯನ್ನು ಮಾಡಿದ್ದಾರೆ. ಇಲ್ಲಿ ಮತದಾರನೇ ಪ್ರಭು. ಅಂದರೆ ಮತದಾರ ಯಾವ ರೀತಿಯಲ್ಲಿ ವೋಟ್ ಹಾಕಿ ಯಾವ ವ್ಯಕ್ತಿಯನ್ನು ಗೆಲ್ಲಿಸ್ತಾರೋ ಅವರು ಪ್ರಭು ಆಗಲಿಕ್ಕೆ ಸಾಧ್ಯ ಆಗತ್ತೆ. ಹಾಗಾಗಿ ಮತದಾರನೇ ಮುಖ್ಯವಾದ ಬೇಸ್ ಆಗಿರ್ತಾನೆ. ಹಾಗಾಗಿ ಇಲ್ಲಿ ಮತದಾರನ ಆಕರ್ಷಣೆ ಮಾಡೋದಕ್ಕೆ ಈ ಒಂದು ವ್ಯವಸ್ಥೆಯನ್ನು ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದೀವಿ ಸರ್.
இப்போ ஏற்பாடுகள்லாம் முடிஞ்சிருச்சா? மாக் போல் முடிஞ்சிருச்சா? இப்போ அடுத்து எவ்வளோ எத்தனை மணிக்கு ரெடியாக இருக்கீங்களா? இப்போ
ಇದು ಒಂದು ಒಂದೆರಡು ದಿನದಲ್ಲಿ ಇದನ್ನು ರೆಡಿ ಮಾಡಿದ್ದಾರೆ ಸ್ವೀಪ್ ಸಮಿತಿ ವತಿಯಿಂದ. ಹಾಗಾಗಿ ತುಂಬ ಆಕರ್ಷಣೀಯವಾಗಿ ಇದನ್ನು ರೆಡಿ ಮಾಡಿದ್ದಾರೆ ಸರ್. Thank you.
இந்த மாதிரி வாக்குச்சாவடியை போலத்தான் மற்ற வாக்குச்சாவடிகளிலுமே மாதிரி வாக்குப்பதிவு காலையில் முடிவடைந்து தற்பொழுது ஏழு மணிக்கு இன்னும் சற்று நேரத்தில் வாக்குப்பதிவு தொடங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு தயார் நிலையில் இருக்கின்றன.
இன்னும் சற்று நேரத்தில் அங்கு வாக்குப்பதிவு தொடங்க இருக்கிறது. கூடுதல் விவரங்களுக்காக மீண்டும் இணையலாம் குணசேகரன். தற்போதைய தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.